நாங்க முதலாவது ஆரம்பிக்க போறோம். பாருங்க, அங்கிகளின் சிறப்பியல்புகள். சரியா? அதுல நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் தந்துட்டு வாசிக்கிறதுக்கு வரேன். ரைட், பாருங்க, அங்கிகளின் சிறப்பியல்புகளை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் என்னன்னு சொன்னால் புள்ளில் நல்லா கவனிங்க. ஏன்னா இந்த பாடம் வந்து நிறைய புள்ளிகளுக்கு தேவையான, ஏன்னா இந்த பாடத்துல வந்து கேள்வி வராத ஒரு பாஸ் பேப்பர் ஒன்றும் இல்லை, மிக முக்கியமான ஒரு பாஸ் பேப்பர், பாஸ் பேப்பரோட சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பாடம்னு சொன்னா இந்த பாடம் தான் அங்கிகளின் சிறப்பியல்பு. எப்பயுமே அங்கிகளின் சிறப்பியல்புல ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி பார்ட் டூ பகுதியில வார. சரி, ஓ லெவல் பேப்பர்ல பார்ட் டூ பகுதியில வரும். சரி, இப்ப கவனிங்க. இப்ப நாங்க சடப்பொருட்கள் சொல்லி ஒன்று படிச்சுக்கிறோம் தானே, சடப்பொருட்கள் சக்தின்னு சொல்லி நாங்க படிச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சடப்பொருட்களை நாங்க வந்து சடப்பொருட்களின் பௌதீக தன்மையின் அடிப்படையில நாங்க சடப்பொருட்களை மூணா பிரிக்கிறோம், திண்மம், திரவம், வாயுன்னு சொல்லி. அதே மாதிரி சடப்பொருள் என்று நாங்க உயிர் சொல்லக்கூடியதன் அடிப்படையில நாங்க சடப்பொருட்களை ரெண்டா பிரிக்கிறோம். எப்படின்னு சொன்னால் உயிருள்ள சடப்பொருட்கள், உயிருள்ள சடப்பொருட்கள், ரெண்டாவது உயிரற்ற சடப்பொருட்கள் அப்படின்னு சொல்லி. ரைட்டா? அப்ப உயிருள்ள சடப்பொருட்கள்னா இனி உயிர் இருக்கக்கூடிய சடப்பொருட்கள், உயிரற்றண்டா உயிர் இல்லாதது. உதாரணமா சொல்ல போனா உயிரற்ற சடப்பொருட்களுக்கு எங்களுக்கு சொல்லலாம் மேசை, கதிரை, பேனை, சரியா, பென்சில், கோப்பை, இப்படி சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போகலாம். அதாவது உசிரில்லாத பொருட்கள் எல்லாமே உயிரற்ற சடப்பொருட்கள். உயிருள்ள சடப்பொருட்கள்டா என்ன? இப்ப நாங்களும் உயிருள்ள சடப்பொருட்கள் தான். மனிதன், உயிருள்ள ஒரு மனிதன் எடுத்தண்டா மனிதன் ஒரு பொருள், ஆனா உயிருள்ள பொருள் இல்லைங்களா? ஆஹ் அப்படி உயிருள்ள பொருட்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நுளம்பு, பூனை, நாய், சரி, எப்படி சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போகலாம். ரைட்டா? அப்ப ஒரு மேசைக்கு இல்லாத ஒரு விஷயம் எங்கள்கிட்ட இருக்குது, அது என்னண்டா உயிர். அப்படித்தானே? மேசைக்கு உயிர் இருக்குதா? உயிர் இல்ல. மேசைக்கு உயிர் இல்ல. அப்படி இல்லாத ஒரு விஷயம் எங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா நாங்களும் பொருள் தான், மேசையும் பொருள் தான், நாங்களும் திண்மம் தான், மேசையும் திண்மம் தான். ஆனா மேசைட்ட இல்லாத ஒரு விஷயம்னு சொன்னா நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. மேசைக்கு கை இருக்குதா கால்? ஒருத்தர் சொல்லலாம், சார் மேசை கை இல்லை சார், எங்கள்கிட்ட கை சார். இல்ல, நான் சொல்றேன் பிரதானமானத, பிரதானமா உயிர். சரியா? மேசையோட ஒப்பிட்ட நேரம் எங்களுக்கு வந்து உயிர் இருக்குன்றது ஒரு பெரிய மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. ரைட்டா? இப்ப உயிர்ண்டா என்ன அப்படி ஒரு கேள்வி. சரியா? அது முக்கியமான ஒரு கேள்வியோடு தானே. நல்லா யோசிச்சு பாருங்களே. இப்ப ஒரு குழந்தை தாயிட கருவுல, தாயிட கருப்பையில உருவாகிற நேரத்துல அந்த குழந்தைக்கு உயிர்னு சொல்லி என்னமோ ஒன்று கிடைக்குது. கிடைச்சோன்னு அந்த குழந்தை உயிருள்ள குழந்தையா மாறி அதுக்கு பிறகு பிறந்து அப்படியே வளர்ந்த ஆளாகி, இல்லைன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துட்டு அந்த உயிர்னு சொல்லக்கூடியது அந்த குழந்தையை விட்டு வெளியேறுது. அதால் அந்த குழந்தை ஆளாகி இறந்து வைத்திருது.
சரியா? உயிர் கிடைக்கிறதுனால அது உயிருள்ளதா இருக்குது. பிறகு உயிர்னு சொல்லி ஒன்று எங்களோட உடம்பை விட்டு வெளியேறுது. அது என்ன வெளியேறி போகுது? எங்க உடம்புக்கு வந்தது என்ன? உயிர்னு சொல்லி ஒன்று வந்துச்சு, அது உயிர் போனதுனால எங்க உடம்பு அப்படியே இருக்குது. எங்க உடம்புல இப்ப பாருங்களேன், எங்களுக்கு உசுறு போற நேரம் எங்க உடம்புல இருந்து இதயம் போயிடுச்சா? இல்ல. எங்க உடம்புல இருந்த மூளை போனுச்சா? இல்ல. எங்க உடம்புல இருந்த சொல்லுவோமே சிறுநீரகம், இல்லாட்டி எங்க உடம்போட எது சரி ஒரு பார்ட் எங்களுக்கு உசுறு போற நேரம், ஒருத்தர் இறக்குறத பாருங்களேன், ஒருத்தர் இறந்து போற நேரம் அவரோட உடம்புல இருந்த அவ்வளோ விஷயங்களும் அவர் உடம்புல இருக்கும். ஆனா அந்த உயிர்ன்னு சொல்லக்கூடியது அவர் உடம்புல இருந்து போகுது. அது என்ன போகுது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கும் கூட விஞ்ஞானம் சொன்னா இதுக்கு விளக்கம் கொடுக்கல. அதாவது உயிர்ண்டா என்ன, அது எங்க இருக்குது, அந்த உயிர் எப்படி கிடைக்குது எங்களுக்கு, அந்த உயிர் எப்படி வெளியேறி போகுதுன்றதுக்கு கூட இன்றைக்கும் கூட உயிர் என்றால் என்னன்றதுக்கான வரைவிலக்கணம் தெரியும் விஞ்ஞானத்துல. உசுருண்டா என்னன்னு சொல்லி விஞ்ஞானத்துல சரியான வரைவிலக்கணம் கொடுக்கப்படல. ஏண்டா உயிர்ன்றது வந்து எங்கட எங்கட இந்த பௌதீகவியல், இரசாயனவியல், உயிரியல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எங்களுக்கு தெரிஞ்ச இந்த விதிகள் இருக்குதானே, நியூட்டன் இயக்க விதி, ஒவ்வொரு ஒரு விஞ்ஞானிகளோட இயக்க விதிகள், ஒவ்வொரு ஒரு விஞ்ஞானிகளோட விதிகள், சரியா? அதே மாதிரி எங்கட இரசாயனவியல், எங்களுக்கு இருக்கக்கூடிய இரசாயனவியல் சம்பந்தமான அறிவு, உயிரியல் சம்பந்தமான அறிவு, இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தாலும் எங்களுக்கு உயிர்ண்டா என்னன்னு எங்களுக்கு தெரியா, இன்றைக்கும் தெரியாது. சரியா? இன்றைக்கும் எங்களுக்கு உசுருண்டா என்னன்னு சொல்லி தெரியா. உயிருக்கான வரைவிலக்கணம் இன்றைக்கும் கூட யாருக்குமே தெரியாது. அது என்ன எங்களுக்கு வருது, எங்களோட உடம்பு அப்படியே இருக்கு, அந்த உயிர்ன்றது எங்கட விட்டு போகணும்னா நாங்க இறந்து போயிட்டுறோம். எங்கட உடம்புல மூளை, இதயம் ஒன்றுமே தொழிற்பட ஆரம்பிக்குது இல்ல, தொழிற்படுது இல்ல. அந்த உசுர்ன்றது எங்களோட உடம்பு விட்டு போனோடனே இதயத்துக்கு தொழிற்படையில, ஒன்றுக்குமே தொழிற்படையில. அந்த உசுர் இருக்கும் வரைக்கும் தான் எல்லாம் தொழிற்பட்டு கொண்டு இருக்கும். அப்ப அது என்ன அது உசுர்னு சொன்னா, ரைட்டா? உயிருக்கு நாங்க இன்னொரு ஒத்த கருத்தான் ஆத்மா, ரைட்டா? ஆன்மான்னு சொல்றோம் நாங்க. அது என்னது எங்கட ஆன்மான்றது யாருக்குமே தெரியாது. சரியா? எங்களுக்கு ஒன்று தெரியும் என்னென்றால், எங்களுக்கு உயிர்னு ஒன்று வருது, உயிர்னு ஒன்று போகுது. உயிர்னு ஒன்று வந்தா நாங்க உயிர் பெற்றவர்களாகவும், உயிர் ஒன்று போனோன்னு சொன்னா எங்களுக்கு நாங்க இறந்து விடுவோம். அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். சரியா? அப்ப எங்களுக்கு உயிர்னு என்னன்னு தெரியாட்டியும், சரியா, உயிர்னு என்னன்னு தெரியாட்டியும், இப்ப ஒரு உயிரற்ற பொருள் ஒன்று இருக்குது, ஒரு உயிருள்ள பொருள் ஒன்று இருக்குது. சரியா? இப்ப மேச உயிர் இல்லைன்னு சொல்லி நாங்க முடிவெடுக்கிறோம். ரைட்டா? உசுருண்டா என்னன்னு தெரியாட்டியும் எங்களுக்கு ஒருத்தருக்கு உயிர் இல்லைன்னா எங்களுக்கு அவர் எப்படி எல்லாம் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். தானே? ஒரு மேசைக்கு உயிர் இல்லைன்ற கொள்ள நாங்க எப்படி அதை கன்பிடண்டா சொல்றோம்? அது எப்படி நாங்க உறுதியா சொல்றோம் மேசைக்கு உயிர் இல்லை, ஆனா மனிதனுக்கு உயிர் இருக்குது, நுளம்புக்கு உயிர் இருக்குது. அப்போ ஒரு பொருளை பார்த்து எங்களுக்கு உயிருண்டா என்னன்னு தெரியாட்டியும் எங்களுக்கு உயிருள்ள பொருள் எது, உயிரற்ற பொருள் எதுன்னு சொல்லி எங்களுக்கு வேறுபடுத்தலாம். ஏன் தெரியுமா? உயிருள்ள பொருட்களுக்கு சில சிறப்பம்சங்கள் இருக்கிற, அதை வச்சுதான் இந்த பொருள் உயிருள்ளதுன்னு சொல்லி நாங்க நிரூபிக்கிறோம்.
சரியா? உதாரணமா சொல்ல போனா, நான் உதாரணமா சொல்றேன், உயிருள்ள பொருட்களுக்கு தான் வளர்ச்சி அடைய முடியும். ஒரு பொருள் வளர்றத கண்டா எங்களை சொல்லலாம், அந்த பொருளுக்கு உயிர் இருக்குது. சரியா? உதாரணமா சொல்றேன். அதே மாதிரி உயிருள்ள பொருட்களுக்கு தான் இடப்பெயர்ச்சி செய்ய முடியும். இடப்பெயர்ச்சிண்டா சொந்தமா அதுக்கு அசைய முடியும். சரியா? ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகலாம். அப்ப ஒருத்தர் சொல்லலாம், சார் வாகனம் வாகனமும் அசையுது தானே, அப்ப வாகனத்துக்கு சிரிக்குதா? இப்ப பாருங்க, நாங்க வந்து இப்ப ஒரு எட்டு சிறப்பியல்புகள் ஓ தைக்கி பாருங்க, உயிர் சடப்பொருட்கள் கொண்டுள்ள இயல்புகள் சொல்லி பாருங்க. முதலாவது கல ஒழுங்கமைப்புகள். சரியா? கல ஒழுங்கமைப்பு, போசனை, சுவாசம், உறுத்துணர்ச்சி, இயைபாக்கம், அசைவு, இனப்பெருக்கம், வளர்ச்சியும் விருத்தியும். இப்படி எட்டு சிறப்பியல்புகள் படிக்க போறோம். சரியா? எட்டு சிறப்பியல்புகளை எட்டு சிறப்பியல்புகள் படிக்க போறோம். என்னத்துக்குன்னு சொன்னா, அதாவது ஒரு பொருளுக்கு இந்த எட்டு சிறப்பியல்புகளும் இருந்தா தான் அந்த பொருளை பார்த்து நாங்க உயிருள்ள பொருள்னு சொல்லி சொல்லுவோம். ரைட்டா? பாருங்க, இப்ப நான் உதாரணமா அந்த எட்டு சிறப்பியல்புகளையும் சொல்றேன். கல ஒழுங்கமைப்பு. சரியா? கல ஒழுங்கமைப்பு, போசனை, சுவாசம். சரியா? சும்மா உதாரணமா சொல்றேனே, ஒரு மேசை ஒன்றை பார்த்தா உங்களுக்கு சொல்லலாம் அது உயிரற்ற பொருள்னு சொல்லி. ஏன்னா அந்த மேசைக்கு கல ஒழுங்கமைப்பு ஒன்று இல்லை. போசனை, மேசை வந்து உணவை பெற்றுக்கொள்ளுதா? அப்படி ஒன்று இல்லை. போசனை என்றால் நீ உணவை பெற்றுக்கொள்றதுதான், மேசை செய்தில்லை. சுவாசம்னு சொன்னா இனி ஆக்சிஜன் வாயு உள்ளெடுத்து கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியேற்ற அந்த சுவாசம், அதே மேசை செய்தில்லை. உறுத்துணர்ச்சின்றது தெரியுமா? உறுத்துணர்ச்சின்னா தொட்டா விளங்கணும். உயிருள்ள பொருட்களுக்கு தான் தொட்டா விளங்கும். மேசைக்கு விளங்குமா? விளங்காது. இயைபாக்கம்ன்றது என்னண்டா வந்து எல்லா இப்ப எங்க உடம்புக்கு வந்து பாருங்க, இதயம் இருக்குது, சுவாசப்பை இருக்குது, சிறுநீரகம் இருக்குது. அதாவது எங்களோட முழு உடம்பையும் இந்த எல்லா அங்கங்களும் சேர்ந்து கொண்டு தான் இயங்கி கொண்டிருக்கிறேன், இயக்கி கொண்டிருக்கிறேன். ரைட்டா? அதுக்கு தான் நான் சொல்றேன் இயைபாக்கம் சொல்லி. எல்லா அங்கங்களும் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று அந்த நான் சொல்றேன் வந்து கோஆர்டினேட் பண்ணி கொண்டு, சரியா? கோஆர்டினேட் பண்ணி கொண்டு தான் எங்களோட உடம்பை இயங்கி கொண்டு இயக்கி கொண்டு இருக்கிறேன். அதுக்கு தான் இயைபாக்கம். அது மேசைக்கு இருக்குதா? இல்ல. அதே மாதிரி மேசைக்கு சொந்தமா அசையலுமா? இல்ல. நாங்களே தூக்கி அசைச்சா தான் அசையும், சொந்தமா அசையலாம். மேசை இனப்பெருக்கம் செய்யுமா? ஒரு மேசையில இருந்து இன்னொரு மேசை வருமா? வராது. மேசை வளருமா? வளராது. பாருங்க, அப்ப அந்த மாதிரி எட்டு இயல்புகளும் மேசைக்கு இல்ல. சரியா? அதனால நாங்க மேசை உயிரற்றதுன்னு சொல்லி சொல்றோம். ரைட்டா? மேசை உயிரற்றது. ஆனா பாருங்க, இப்ப ஒரு வாகனம் எடுத்தா சில வாகனங்களுக்கு சொந்தமா அசையலாம். சரியா? சொந்தமா அசையலாம். ரைட்டா? பாருங்க, அசைவிக்கிற சில வாகனம், இப்ப வாகனம் எடுங்களே, வாகனத்துக்கு அசை.